உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வந்திருக்கக்கூடிய இடம் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம். எதற்காக இன்று சிறப்பாக இங்கு வந்திருக்கிறோம் என்றால், தற்போது தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அவர்களுடைய பிறந்த நாளை அரசு விழாவாக இந்த தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதனை பாராட்டும் பொருட்டு மேலும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய மணிமண்டபம் இதன் அருகிலேயே அமைய உள்ளது. அந்த இடத்தை பற்றியும் சற்று விரிவாக காண்பதற்காக வந்திருக்கிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வந்திருக்கக்கூடிய இடம் தியாகச்செம்மல் ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம், அதாவது மணிமண்டபம் அமைய உள்ள இடத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம், ஐயா தேசிய தலைவர் நினைவிடம் அருகில் உள்ளது. குறிப்பாக பஸ் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலை தூரத்தில் உள்ளது. இந்த இடம்தான் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம், மணிமண்டபம் அமையுள்ள இடம். தேசிய தலைவருடைய முழு உருவ வெண்கல சிலையானது இங்கே வரும் என்று இந்த படத்தில் வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் நுழைவாயிலாக இந்த பாதை தான் நுழைவாயில். மணிமண்டபத்திற்கு உள்ளே செல்லக்கூடிய பாதை இதுதான். இது வந்து போர்ட்டிகோ வருது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 44 பெரிய தூண்கள் அமைந்துள்ளது. இடையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 16 சிறிய தூண்களும் அமைய உள்ளது. மிக பிரம்மாண்டமாக ஏறத்தாழ 3 கோடி ரூபாய் செலவில் இந்த மணிமண்டபமானது அமையும் என்று கடந்த 66வது குருபூஜை தின அன்று தற்போதைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். அந்த அறிவிப்பினை தொடர்ந்து மிகவும் விறுவிறுப்பாக இந்த பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த இடம் 2 அறைகள் வருகிறது. இது ஒரு ஹாலாக பெரிய நீண்ட அறையாக வரும். அதன் அடுத்த புறம் டைனிங் ஹால், அதாவது சாப்பாடு சாப்பிடக்கூடிய இடமாக அந்த இடம் வருகிறது. மிக பிரம்மாண்டமாக இந்த மணிமண்டபம் அமைய உள்ளது. பார்ப்போம். அதே போல இந்த இடமானது சந்தைப்பேட்டை என்று சொல்வார்கள். பரமக்குடியில் சந்தைப்பேட்டையின் அருகில், மிக அருகில் உள்ளது. பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2-3 நிமிடங்களில் இந்த இடத்திற்கு வந்து சேரலாம். இதனை அடுத்து ஒரு ஓடை உள்ளது. ஓடையின் அருகில் தான் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவிடம் தற்போதைய அங்கு இது இருக்கிறது.
வாங்க பாப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா தூண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய தூண்களா மிக பிரம்மாண்டமா அமையும் என்று எதிர்பார்க்கலாம். ஏன்னா மிக பிரம்மாண்டமா அமைய இருக்கிறது இந்த இடம். நீங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பெருசா எவ்வளவு நீளமா அந்த இடம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதனுடைய வரைபடம் தான் இது. இந்த வரைபடத்தை வைத்து தான் நான் தற்பொழுது உங்களுக்கு விவரமாக கூற முடியும். அதனை தொடர்ந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாட்டு அறை, டைனிங் ஹால் என்று சொல்வார்கள் இல்லையா, அதுதான் இந்த இடம். ஃபுல்லா அந்த முதல்ல இருந்து இந்த இடம் வரைக்கும் சாப்பாட்டு அறை அமைய உள்ளது. அந்த புறம் பெரிய ஒரு ஹால், பெரிய ஹால், அதாவது ஒருவேளை திருமணம் அல்லது அது போன்ற விசேஷங்கள் நடைபெற்றால் இங்கேயே நடத்தி கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு கூட இந்த மணிமண்டபம் அமைய இருக்கிறது. மேலும் இந்த புறம், இதன் பின்புறம் கழிப்பறை அமைய உள்ளது. ஏனென்றால் இந்த நினைவிடத்திற்கு சுற்றுலா வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு வசதியாக கழிப்பறையும் கூட பின்புறமாக அமைய உள்ளது. இதன் அருகில் பேருந்து டிப்போவும் இருக்கிறது. அதனை அடுத்து தான் தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய அந்த நினைவிடம், தற்பொழுது குருபூஜை என்று சொல்வோம் இல்லையா, அந்த கொண்டாடக்கூடிய இடம் அங்கு மிக அருகிலேயே அமைந்து உள்ளது. இந்த அறிவிப்பினை தொடர்ந்து தற்போது இரு தினங்களுக்கு முன்பாக நேற்று தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அரசு விழா அறிவித்துள்ளது தமிழக அரசு. இந்த விழாவை அறிவித்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இன்னொரு விஷயம், ஒவ்வொரு தலைவர்களுக்கும் பிறந்த நாள் விழா, இறந்த நாள் விழா என்று கொண்டாடுகிறார். அந்த வகையில் தேசிய தலைவர் நன்னாதிக்க நாயகர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அவர் பிறந்த தினமான அக்டோபர் 9 அரசு விழாவாக அறிவித்திருப்பது அனைத்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அந்த செய்தியை, இனிப்பு செய்தியை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இந்த 3 கோடி ரூபாய் செலவில் மிக பிரமாண்டமாக அமைய உள்ள மணிமண்டபத்தை தான் தற்போது பார்க்கிறோம். இன்னும் பணிகள் பார்த்தீங்கன்னா மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பணியை அதிவிரைவில் முடிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வருகின்ற குருபூஜையை தொடர்ந்து 68வது குருபூஜை இந்த மணிமண்டபத்தில் தான் நடக்கும் என்பது தனி சிறப்பாக இருக்கும். தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய முழு உருவ வெண்கல சிலையானது நுழைவாயிலில் அமைய உள்ளது. அதனைத் தொடர்ந்து நுழைவாயிலை தாண்டி, அதாவது அந்த வெண்கல ஒரு முழு உருவ வெண்கல சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு உள்ளே வருமாறு இதனுடைய அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு காணொலியில். DKV Rajas, நன்றி.